அனைவருக்கும் வணக்கம். அன்புடன் முனைவர் கி. ராம்கணேஷ். புறநானூற்றில் இருநூற்று நாற்பத்தி ஆறாவது பாடலாக இருக்கக்கூடிய பல்சான்றீரே பல்சான்றீரே செல்க எனச் சொல்லாது ஒளிக என விளக்கும் பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே என்ற பெருங்கோப்பெண்டு என்ற பாண்டிய அரசியினுடைய பாடலை பார்க்கலாம். பாடல் எழுந்த சூழல் என்னவென்றால், பெருங்கோப்பெண்டுவின் கணவனாக இருக்கக்கூடிய ஒல்லையூர் தந்த பூதப்பாண்டியன் இறந்துவிட்டான். அவனை எரிப்பதற்காக சுடுகாட்டில் ஏற்பாடுகள் நடைபெறுகின்றன. அந்த நிலையில் பெருங்கோப்பெண்டு தன் கணவன் எரியும் போது தானும் உடன்கட்டை ஏறி இறந்துவிட வேண்டும் என தீர்மானிக்கிறாள். அப்போது அங்கே கூடியிருந்த புலவர்கள், அமைச்சர்கள் உள்ளிட்ட சான்றோர் பெருமக்கள், அரசியே, தாங்கள் தங்கள் கணவனுடன் உடன்கட்டை ஏறி இறக்க வேண்டாம் என சொல்லி தடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் தான் உடன்கட்டை ஏறித்தான் இறப்பேன் என்பதற்காக சில காரணங்களை பெருங்கோப்பெண்டு சொல்லுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. பாடலின் பொருளை பார்க்கலாம். பலவாகிய குணங்கள் நிறைந்த சான்றோர் பெருமக்களே, பலவாகிய குணங்கள் நிறைந்த சான்றோர் பெருமக்களே, உன் கணவனோடு நீயும் போ என்று சொல்லாமல் போகாதே என தடுக்கும் பொல்லாத சூழ்ச்சி செய்கின்ற பல்சான்றீரே, பலவாகிய குணமுடைய சான்றோர் பெருமக்களே எனச் சொல்லுகிறாள் பெருங்கோப்பெண்டு. ஏன் சான்றோர் பெருமக்களை பொல்லாத சூழ்ச்சியுடையவர்கள் என்று சொல்கிறாள் என்றால், அந்த சான்றோர் பெருமக்கள் மூலமாக சமூகத்தில் கணவனை இழந்த பெண்களுக்கு இழைக்கப்படுகின்ற கொடுமைகளை அவ்வாறு சொல்கிறாள். அவ்வாறு என்னென்ன கொடுமைகள் இழைக்கப்படும் என்பதையும் பெருங்கோப்பெண்டு சொல்லிக்கொண்டே வருகிறாள். அணிலின் மேல் வரியாக இருக்கக்கூடிய கொடுங்காய் என்று ஒரு வரி வருகிறது. அணில் மேல் போடப்பட்ட வரி போல இருக்கக்கூடிய கொடுங்காய் என்றால் வெள்ளரிக்காய் என்று பொருள். அந்த வெள்ளரிக்காயை வாளால் பிளக்கும் போது அதனுள் வெண்மை நிறத்தில் விதை இருக்கும். அப்படிப்பட்ட விதை போல் இருக்கக்கூடியது சாப்பாடு, உணவு, சோறு. அந்த சோறானது பானையினுடைய அடிப்பகுதியில் நீரில் கலந்திருக்கும். அந்த நீரிலிருந்து அந்த சாப்பாட்டை, அந்த சோற்றினை எடுத்து கையால் பிழிந்து அதை எடுத்து உணவாக கொடுப்பார்கள். அந்த பழைய சோற்று எடுத்து கொடுப்பார்கள். அதனோடு சேர்ந்து உண்பதற்கு வெள்ளை எள்ளாலான துவையல் கொடுப்பார்கள். கொஞ்சமாக புளியை போட்டு உப்பில்லாத வேலைக்கீரையை உணவாக கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட உணவை உண்டு எவ்வாறு வாழ்வது? நிச்சயமாக முடியாது. உப்பு, காரம் இவ்வாறு எதுவுமே இல்லாமல் வாழ்நாள் முழுக்க இந்த உணவை மட்டும்தான் உண்ண முடியும். அது மட்டுமா, ஒரு மனிதனுக்கு உறக்கம் எவ்வளவு முக்கியம்?
விதவை பெண்ணானவள் எப்படி உறங்க வேண்டும் என்று ஒரு விதி வைத்திருக்கிறார்கள். வீட்டிற்குள்ளே கூர்மையான கற்களை பரப்பி பாய் இல்லாமல் அந்த கற்களின் மேலே கணவனை இழந்த பெண் படுக்க வேண்டும். அப்படிப்பட்ட விதவை பெண்ணாக என்னை நீங்கள் நினைக்க வேண்டாம். அவ்வாறெல்லாம் செய்வதற்கு நான் தயாராக இல்லை. சுடுகாட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டையால் பிணப்படுக்கை செய்திருக்கிறீர்கள். இப்போது என் கணவனை அதில் இட்டு எரிக்கப் போகிறீர்கள். என் கணவன் எப்படிப்பட்டவன் என்றால் எப்போதும் என் பெரிய தோளை விரும்பக்கூடியவன். நான் அவன் தோளில் சாய்ந்திருப்பேன், அவன் என் தோளில் சாய்ந்திருப்பான். அவனோடு சேர்ந்து நானும் இந்த நெருப்பில் விழுந்து இறக்கிறேன். இந்த நெருப்பு ஒன்றும் எனக்கு சுடாது. அரும்பே இல்லாமல் முழுவதுமாக குளத்தில் தாமரைப்பூ மலர்ந்திருக்கும் போது அந்த குளத்தில் குளித்தால் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளத்தில் குளிக்கும் போது என்ன குளிர்ச்சி இருக்குமோ அதே போல் என் கணவனுடன் சேர்ந்து தீயில் எரியும் போது எனக்கு குளிர்ச்சியாக இருக்கும். பொய்கை தீயும் ஈமவிறகில் பற்றி எரியக்கூடிய தீயும் எனக்கு ஒன்றுதானே ஒழிய எனக்கு வேறு வேறு இல்லை என்று சொல்லி சான்றோர்கள் எவ்வளவு தடுத்தும் கேளாமல் பெருங்கோப்பெண்டு என்ற இந்த பாண்டிய தேவி தன் கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறி இறந்து விடுகிறாள். இந்த பாடல் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், அந்த காலகட்டத்தில் பெண்கள் கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கம் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே சமயம் உடன்கட்டை ஏறாமல் இருக்கக்கூடிய பெண்கள் விதவையாகி அனுபவிக்கக்கூடிய கொடுமைகளும் இங்கே சொல்லப்படுகின்றது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் அடிப்படையான இரண்டு விஷயங்கள், ஒன்று பசி, மற்றொன்று தூக்கம். இங்கே உப்பில்லாத காரமில்லாத உணவு கொடுக்கப்படுகின்றது. அதே போல் உறங்குவதற்கு பாய் இல்லாமல் கற்கள் பரப்பி அதன் மேல் படுக்கச் சொல்லுவார்கள். இவ்வாறு படுத்து வாழ்வதை விட, இவ்வாறு அணுவணுவாக சாவதை விட, ஒரே அடியாக தன் கணவனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறி இறந்து விடலாம் என தீர்மானித்து பெருங்கோப்பெண்டு இறந்து விட்டதாக இந்த பாடல் மூலமாக நாம் அறிய முடிகிறது. சமூகத்தில் உயர்ந்த நிலையில் அரசியாக இருக்கக்கூடிய பெண்ணே இவ்வாறு சொல்கிறார் என்றால் சாதாரண பெண்களின் நிலையை என்னவென்று சொல்வது? அதனால்தான் என்னவோ இந்த விதவை கொடுமைகளை அனுபவிக்கு அனுபவிப்பதற்கு பதிலாக தாமரை பொய்கையில் குளித்தால் எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்குமோ அதே அளவு ஈம பொய்கையில் ஈமமாகிய அந்த நெருப்பில் குளித்தாலும் ஏற்படும் என்று சொல்லி பெருங்கோப்பெண்டு உயிர் விட்டதை இந்த பாடல் தெரிவிக்கிறது. மிக்க நன்றி.